சற்று முன் வெளியான தகவல். இந்த தபால் நிலைய சிறு சேமிப்பு திட்டத்தில் நீங்கள் ஒரே முறை முதலீடு செய்து ஒவ்வொரு மாதமும் நல்ல வருமானம் பெறலாம். அதாவது சிறு தொகையை முதலீடு செய்து பெரிய அளவில் லாபம் பார்க்க நினைப்பவர்களுக்கு நிறைய திட்டங்கள் உள்ளது. அதில் இந்த போஸ்ட் ஆபீஸ் திட்டம் மிகவும் பிரபலமாக இருக்கிறது. தபால் அலுவலகத்தின் மாத வருமான திட்டத்தில் MIS ஒரு முறை முதலீடு செய்தால் போதும், ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு நிலையான வருமானம் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த திட்டமானது ஆண்டுக்கு 7.4% வட்டி வருமானத்தை வழங்குகிறது. இந்த வட்டி நேரடியாக உங்கள் வங்கி கணக்கிற்கு மாற்றப்படும். இந்த பணத்தை நீங்கள் உங்கள் கணக்கிலேயே வைத்துக் கொள்ளலாம் அல்லது தேவைப்படும் போது எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாத வருமான திட்டத்தில் நீங்கள் வெறும் ரூபாய் 1000 முதலீட்டில் கணக்கு தொடங்கலாம். தனிநபர் கணக்கில் அதிகபட்சமாக ரூபாய் 9 லட்சம் வரை முதலீடு செய்யலாம். அதே போல கூட்டு கணக்கில் இந்த வரம்பு ரூபாய் 15 லட்சம் வரை உள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.